உட்காருங்கள்.
ஈரேழு உலகம் காணாத அழகன் ராமன் ராமன், குளிர் நிலவோனின் கதிர் போல இதயன் ராமன். தாய் தந்த அன்புக்கும் தந்தையின் சொல்லுக்கும் வடிவான செல்வன், கண்மணி சீதைக்கும் மாமன் ஜனகர்க்கும் அன்பின் உருவம் ராமன்.
அவரை உங்கள் பாதத்தை தொடவிடாமல் செய்துவிட்டீர்கள். ஆனால் மை வைக்கும் சடங்கை நிறுத்துவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை.
கோசலை ராமன், கோதண்ட ராமன், சீதையின் ராமன், ராஜா ராமன்.
யார் கண்ணும் பட்டுவிடக் கூடாதென்று இதை வைக்கிறேன். நான் வைத்த மையை போல என் மகள் சீதையை உங்கள் இமை போல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் இருவரும் சகலமும் பெற்று வாழ வாழ்த்துகிறேன்.
மணமாலை சுபவேளை செந்துர பந்தம் மங்களம் பூரண சீதை பொன்மகள் தம்பி லக்குவன் அன்பின் அர்த்தம் ராமன். கோசலை ராமன், கோதண்ட ராமன், சீதையின் ராமன், ராஜா ராமன்.